கொஞ்ச நாளாவே dhanush அவருடைய மகன்கள் dhanush அவர் கூட பேசுறது இல்லையா? dhanush அவர்னால இவ்வளவு பெரிய ஆபத்து இருக்கா? arjun das அவருடைய காதலி இவங்க தானா? வாங்க என்னெல்லாம் நடந்திருக்கு அப்படிங்கறத இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நடிகர் dhanush அவரும் ஐஸ்வர்யா அவங்களும் விவாகரத்து செய்தியை அறிவிச்சாங்க. அதுக்கப்புறமா ரெண்டு பேரும் தனித்தனியா அவங்களுடைய வேலைகள்ல கவனம் செலுத்திட்டு இருக்காங்க. சமீபத்துல dhanush அவர் பாத்தீங்கன்னா தொடர்ந்து நிறைய ஆக்ஷன் படங்களா நடிச்சுக்கிட்டு இருக்காரு. வட சென்னை, கேப்டன் மில்லர், இப்ப ராயன் இந்த படத்துக்காக ஃபேன்ஸ் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். கொஞ்ச நாளாவே இந்த விவாகரத்துக்கு அப்புறமா dhanush அவருடைய மகன்கள் கூட dhanush அவர் கூட பேசுறது இல்ல. அவரு ரொம்பவே தனியா இருக்காரு. அடிக்கடி சிவன் கோவிலுக்கு போறாரு. ரொம்ப மன உளைச்சல்ல இருக்காருனால ஏகப்பட்ட செய்திகள் வந்து அவரை பத்தி பரவிக்கிட்டு இருந்துச்சு. இப்ப எல்லா செய்திக்குமே முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி தன்னுடைய மகன்களோட சேர்ந்து குலதெய்வ கோவிலுக்கு போய் வழிபாடு பண்ணிட்டு வந்திருக்காரு dhanush அவர்களும். இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, dhanush அவர்கள் கொஞ்ச நாளாவே ரொம்பவே ஆபத்தான கதைகளை தேர்வு செய்யறாரு. அது இளைஞர்களுக்கு ரொம்பவே ஆபத்து. சொல்ல போனா நிறைய ஆக்ஷன் படங்களை வந்து தேர்வு செய்யறாரு. அடிதடி, வெட்டு, கொலை இந்த மாதிரி காட்சிகள் தான் அதிகமா இருக்கு. வட சென்னை, கேப்டன் மில்லர், இப்ப ராயன் இந்த படங்கள்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அடிதடி, கொலை இந்த மாதிரி சம்பவங்கள் தான் இருக்கு. இந்த மாதிரி கதையை எடுத்தா ரசிகர்களுக்கு பிடிக்குது, படம் வெற்றி ஆகுதுன்னு நினைச்சு இந்த மாதிரி கதைகளையே அவர் தேர்வு செய்யறது ரொம்பவே தவறு. சொல்ல போனா இப்பெல்லாம் ஃபேன்ஸ் வந்து ஹீரோ என்ன செய்யறாரோ அந்த விஷயத்தை அப்படியே ஃபாலோ பண்றாங்க. சோ dhanush அவரு இனி கதைகள்ல கவனம் செலுத்தணும் அப்படிங்கிற மாதிரி பிரபலமான பத்திரிகையாளர் ஒரு சில உண்மைகளை உடைச்சு பேசியிருக்காரு. சோ ராயன் படம் ரிலீஸ் ஆக இருக்கு, நம்ம சார்பாகவும் வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம். இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, arjun das அவரு இப்ப அவருடைய அடுத்த படத்தோட வேலைகள்ல தீவிரமா கவனம் செலுத்திட்டு இருக்காரு. சொல்ல போனா இவருடைய குரலுக்குன்னு நிறைய பெண் ரசிகைகள் இருக்காங்கன்னு சொல்லலாம். arjun das அவர் அவருடைய இன்ஸ்டாவில என்ன சோனா அந்த பாடலை பதிவிட்டு ஒரு புகைப்படத்தை பதிவிட்டு ஹார்ட் எல்லாம் கூட கொடுத்திருந்தாரு. யார் அந்த புகைப்படத்துல இருக்க அதிர்ஷ்டசாலி, யாருங்க உங்க காதலி அப்படின்னு எல்லாம் எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்ப நீங்களும் காதலிக்கிறீங்களா, காதலியோட பேர் என்ன அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இது உண்மையா அவரோட காதலியோட புகைப்படமா இல்ல அடுத்த படத்தோட புகைப்படமா அப்படிங்கிறது தெரியல. இதுக்கு அவரே ஏதாச்சும் பதில் கொடுத்தாதாங்க தெரிய வரும். அதே போலதான் நடிகர் சூர்யா அவருடைய அடுத்தடுத்த பட வேலைகள் தீவிரமா போயிட்டு இருக்கு. புறநானூறு படத்துல சூர்யா அவர் நடிப்பாருன்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில அந்த படத்துல இருந்து சூர்யா அவர் விலகிட்டாரு. அவருக்கு பதிலா சிவகார்த்திகேயன் அவர்கிட்ட பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. சிவகார்த்திகேயன் அவர் சீக்கிரமா வந்து கையெழுத்திட முடிவு பண்ணியிருக்காரு. சீக்கிரமா அதிகாரப்பூர்வமா புறநானூறு படத்துல சிவகார்த்திகேயன் அவர் தான் நடிக்க போறாரு அப்படிங்கிற news வரும்னு எதிர்பார்ப்பு இருக்கு. அந்த வகையில சமீபத்துல சூர்யா அவரு பேசினாரு. அந்த சமயத்துல அவர் என்ன சொன்னாருன்னா, நான் கார்த்தி அவரு சொன்னது மாதிரியே ஆரம்பத்துல எதுக்குமே உதவாம தான் இருந்தேன். ஒரு கார்மெண்ட் கம்பெனியில வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஆனா அதுல எனக்கு விருப்பமே இல்லாம தான் இருந்தேன். சினிமாவுக்கு வருவேன், கேமரா முன்னாடி நிப்பான்னு எனக்கு கொஞ்சம் கூட நினைச்சு கூட பார்க்கல. திடீர்னு அப்படி ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டேன். எதுவுமே தெரியாம தான் கடைசியில போராடனா முன்னேற முடியும் அப்படிங்கறத கத்துக்கிட்டேன். இன்னைக்கு தமிழ்நாட்டுல முதல் முறை பட்டதாரிகள் இருக்கதான் செய்யறாங்க. கல்விதான் நம்மள அடுத்த இடத்துக்கு கொண்டு போகும், அதை விட்டுடாதீங்க அப்படின்னு ரொம்ப எமோஷனலா சூர்யா அவர் ஒரு சில விஷயங்கள் பேசியிருந்தாரு. சூர்யா அவர்கள் இப்ப மும்பை போனதுக்கு அப்புறம் தான் அவருடைய பட வாய்ப்புகள் எல்லாம் நிறைய மிஸ் பண்றாரு அப்படின்னு, இதுக்கு ஜோதிகா அவங்க தான் காரணம், ஜோதிகா அவங்கனாலதான் இப்படி எல்லாம் முடிவெடுக்கிறாரு அப்படின்னு கூட நிறைய தகவல்கள் போயிட்டு இருக்குங்க. இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்தை சொல்லுங்க. இனிமே இது போல சினிமா தகவல்களை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க.